கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்தில் உம்மை நன்றி நிறைந்த இருதயத்தோடு சகல துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறோம் அப்பா. நீர் இந்த நாளிலும் எங்களுக்காக ஆயத்தப்படுத்தி இருக்கிறதான எல்லா நன்மைகளுக்காகவும் உம்மை துதிக்கிறோம். நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதற்கும் மிக அதிகமாய் கிரியை செய்கிறதான உம்முடைய அன்புக்காக உமக்கு நன்றி தகப்பனே. நீரே எங்கள் தேவன், எங்களுக்காக ஜீவிக்கிறவராகவும் எங்களுக்காக பரிதவிக்கிற நல்ல தெய்வமாகவும் நீர் இருக்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம். அந்தரங்கத்தில் இருக்கிற எங்கள் பரம்பொருளே, நீரே எங்களை காண்கிறவர், எங்களுக்கு வெளியரங்கமாய் பலன் அளிப்பவர். இந்த நாளிலும் நீர் எங்களுடைய எல்லா காரியத்தையும் பொறுப்பெடுத்து எங்களுக்கு முன் செல்கிற தெய்வமாய் எங்களோடு கூட இருக்கிறபடியினால் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய ஊழியக்காரர்கள், விசுவாசிகள், விசுவாசிகளுடைய பிள்ளைகள், பந்துக்கள், உற்றார் உறவினர், நண்பர்கள், அக்கம் பக்கத்தினர் எல்லாரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவருடைய தேவையையும் நீர் அறிந்திருக்கிறபடியாலும் ஒவ்வொருவரையும் தனித்தனியாய் பேர் பேராய் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் கரம் பிடித்து வழி நடத்தும் உம்முடைய மறைவில் நாங்கள் வந்தடைகிறோம். எங்களை நீர் வழி நடத்தும். பகலில் மேக ஸ்தம்பமாகவும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமாகவும் இருந்து எங்களை காத்து கொள்ளும். இம்மட்டும் நடத்தினவர் இனிமேலும் நடத்த வல்லவரும் நல்லவரும் போதுமானவருமாய் இருக்கிறபடியால் நாங்கள் உம்மை துதிக்கிறோம். எங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி உம்முடைய திருக்கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா துதி கன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.